சந்தனப்பூர்ல ஒரு pei தன்னோட பொண்ணு பேயோட சேர்ந்து ஒரு மரத்துல வாழ்ந்து வந்தது. பொண்ணு பேய்க்கு பசியா இருந்துச்சு. அம்மா, எனக்கு பசிக்குதுன்னு ஒரு மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன பத்தி உனக்கு கவலையே இல்லையா? நான் என்ன செய்யறதுமா? நேத்து உனக்கு பசியா இருந்த நேரத்துல வாழைப்பழம் விக்கிற ஒருத்தன் இங்க வந்திருந்தான். அவன் அசந்த நேரம் பார்த்து அவனோட வாழைப்பழத்தை திருடி உனக்கு நான் தந்தேன்ல. இன்னைக்கு என்ன பண்ண முடியும்? இன்னைக்கும் அந்த மாதிரி யாராச்சும் வராங்களான்னு பாருமா. பாத்துட்டு இருக்கேம்மா. அந்த மாதிரி யாராவது வந்தா கண்டிப்பா உன் பசிய போக்குறேன் அப்படின்னு சொல்லி தாய் பேயும் பொண்ணு பேயும் யாராவது அந்த பக்கம் தன்னோட பசிய தீக்க வருவாங்களான்னு பாத்துக்கிட்டு இருந்ததுங்க. அதே ஊரை சேர்ந்த குருமூர்த்தி, சாவித்ரி ரெண்டு பேரும் சமோசா வித்து அவங்க வாழ்க்கைய நடத்திக்கிட்டு வந்தாங்க. வழக்கம் போல அன்னைக்கு கூட சமோசா விக்கிறதுக்காக சைக்கிள்ல சமோசாவை எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தான். சுட சுட சமோசாமா, 1 ரூபாக்கு 1, 10 ரூபாக்கு 12. வாங்கம்மா வாங்க, ருசியான சமோசா. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. வாங்க சமோசா, சூடான சமோசாமா அப்படின்னு கத்திக்கிட்டே சைக்கிளை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டே இருந்தான். அப்படி போய்கிட்டு இருந்த குருமூர்த்திக்கு எதிர்க்க ஹர்ஷா அப்படிங்கிற ஒரு பையன் வந்தான். அவனை கேட்காம கொள்ளாம சமோசாவை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சான். என்னப்பா தம்பி, சமோசா வேணும்னு கேட்க மாட்டியா? ருசியான சுவையான சுட சுட சமோசா வாங்கி சாப்பிடுங்க, இப்ப போச்சுன்னா திரும்ப வராதுன்னு நீங்க தானே அங்கிள் சொன்னீங்க? ஆமா சொன்ன. அதனாலதான் ஓடி வந்து சமோசாவை வேகமா சாப்பிடுறேன். அடே தம்பி, நான் சொன்னது சமோசாவை வாங்குங்கன்னு, ஃப்ரீயா எடுத்துக்கோங்கன்னு இல்ல. ஐயையோ அங்கிள், நான் சின்ன பையன்ல, அதான் எனக்கு தெரியல அப்படின்னு அவன் சாப்பிட்ட சமோசாவை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். சமோசாவை வித்து வித்து களைச்சு போய் ஒரு மரத்து கீழே உட்கார்ந்தான் குருமூர்த்தி. சமோசாவோட வாசனை அந்த மரத்துல இருந்த அம்மா பொண்ணு பேய்களுக்கு மூக்க தொலைச்சுது. சந்தோஷமா கீழே பாத்துச்சுங்க. கீழே கமகமன்னு வாசனையோட சமோசா இருந்தது. கொஞ்சம் கூட தாமதிக்காம ரெண்டு பேரும் வந்து சமோசாவை சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அது ரொம்ப நல்லா இருந்ததால குருமூர்த்திய பின் தொடர்ந்து அவன் வீட்டுக்கு போனாங்க. ஒரு நாள் குருமூர்த்தியும் அவன் மனைவியும் நிறைய சமோசாக்களை சுட்டு சுட்டு பக்கத்துல எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. இந்த அம்மா பொண்ணு பேய்ங்க சமோசாக்களை சாப்பிட்டுக்கிட்டே இருந்ததுங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே ஷாக்கு. செஞ்ச சமோசாவெல்லாம் யாரு எடுத்துட்டு போயிட்டு இருக்கா, எப்படி வந்து இப்படி திருடிட்டு போறாங்கன்னு ஒன்னும் புரியல. ஒருவேளை பேயா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்துல அடுப்புக்கு முன்னாடி ஒரு பெரிய கண்ணாடிய வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சாங்க. சுட்டு வைக்கிற சமோசாவெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அம்மா பொண்ணு பேய்ங்க கண்ணாடியில கச்சிதமா தெரிஞ்சுதுங்க.
சாவித்ரியும் குருமூர்த்தியும் அந்த பேய்களை பார்த்து பயந்து போனாங்க.
ஐயையோ, நம்ம சந்தேகம் உண்மைதான் சாவித்ரி. ஒண்ணு இல்ல, ரெண்டு பேய்ங்க நம்ம சமோசாக்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குதுங்களே.
கணவன் சொல்றத கண்டுக்கவே இல்ல சாவித்ரி. அந்த அம்மா பொண்ணு பேய்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சா சாவித்ரி. ஒரு நாள் தயார் பண்ணி வச்சிருக்கிற சமோசாவோட மாவுல பேதி மாத்திரைய கலந்தா. அந்த விஷயம் தெரியாத அம்மா பொண்ணு பேய்ங்க வழக்கம் போல அன்னைக்கு கூட சந்தோஷமா வந்து சமோசாவ சாப்பிட ஆரம்பிச்சுதுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரோட வயத்துலயும் கடபுடான்னு சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. அம்மா, எனக்கு பாத்ரூம் போகணும், வயித்துக்குள்ள கடமுடாங்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு பேய் ஓடிடுச்சு. ஆனா அம்மா பேய்க்கும் அதே நிலைமை தான் அங்க நடந்துட்டு இருக்கு. வயிறு கலக்க ஆரம்பிச்சதுனால அம்மா பேயு,
ஐயோ கடவுளே, இந்த சமோசால இதுங்க எதை கலந்துச்சுங்கன்னு தெரியலையே
அப்படின்னு அம்மா பேய் கூட வயித்த பிடிச்சுக்கிட்டு ஒரே ஓட்டம் ஓடுச்சு. இது எல்லாத்தையும் கண்ணாடியில பார்த்து குருமூர்த்தியும் சாவித்ரியும் சிரிச்சாங்க. அன்னையிலிருந்து அந்த அம்மா பொண்ணு திருட்டு பேய்ங்க அவங்க கிட்டேயே வரல. சமோசா பத்தி கூட நினைக்கல. அன்னையில இருந்து குருமூர்த்தியும் சாவித்ரியும் அவங்க சமோசா வியாபாரத்தை அமைதியா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரத்தினபுரத்துல வீரையா சுகன்யாங்கிற ஒரு ஏழை தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு இருந்த ஒரு சின்ன நிலத்துல பூசணிக்காவ விளைவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தினந்தோறும் அந்த நிலத்துக்கு வந்து நிலத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டு அந்த இடத்துல விலங்குகள் எதுவும் வராம இருக்கிற அளவுக்கு பாதுகாத்துக்கிட்டு வந்தாங்க. அந்த நிலத்துக்கு பக்கத்துல இருந்த ஒரு மரத்துல காஞ்சு போன ஒரு பூசணிக்காய் தொங்க விடப்பட்டிருந்தது. அந்த காஞ்சு போன பூசணிக்காக்குள்ளதான் ஒரு பேய் இருக்கிறதா பேச்சு. ஆனா அந்த விஷயம் இங்க இருக்க யாருக்கும் தெரியாது.
யாராவது வந்து என்னை இந்த காஞ்சு போன பூசணிக்காவில இருந்து விடுவிச்சு விடுங்க. அப்படி செய்யறவங்களுக்கு என்ன வேணும்னாலும் நான் செஞ்சு தரேன். தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க
அப்படின்னு அந்த பேய் கத்திக்கிட்டே தான் இருந்தது. ஆனா அதோட சத்தம் யாருக்குமே கேட்கவே இல்ல. ஒரு நாள் வீரையா சுகன்யா ரெண்டு பேரும் தங்களோட பொண்ண கூப்பிட்டுக்கிட்டு அந்த தோட்டத்துக்கு வந்தாங்க. மூணு பேரும் தோட்டத்துல நின்னுக்கிட்டு நல்லா விளைஞ்சு இருந்த பூசணிக்காய பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அப்பா, இந்த பூசணிக்காவெல்லாம் பார்த்தா ரவுண்ட் ரவுண்டா அழகா இருக்குப்பா. இந்த தடவை பூசணிக்காலாம் நிறைய காய்ச்சிருக்கு இல்லப்பா?
ஆமாம்மா, ஏன் இருக்காது? இந்த நிலத்துல முதல் விதைய விதைச்சது என் தங்க பொண்ணு இல்லையா? அதனாலதான் இந்த தடவை காய் நிறைய விளைஞ்சிருக்கு. பார்க்கவும் எல்லாம் நல்லா இருக்கு.
ஆமாப்பா, நான் விதைச்சதால தான் இப்படி இருக்கு. போன தடவை அம்மா தானே முதல் விதைய விதைச்சாங்க.
அட ஆமாம்மா, அதனாலதான் விளைச்சல் வரல. அந்த விளைச்சலால கடன் தான் அதிகமா வந்தது.
அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லி கிண்டல் அடிச்சிட்டு இருந்தாங்க. அத பார்த்துட்டு சுகன்யாவோட முகமே கோவத்துல மாறிடுச்சு. அப்பா, அம்மா அழறாங்க, இப்ப என்ன பண்றது?
அம்மா அழுகைய நிப்பாட்டணும்னா ஒரு பூசணிக்காவை எடுத்து அம்மாக்கு சுத்தி போடணும்.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூசணிக்காவ தோட்டத்துல இருந்து எடுத்தாரு. அது கைக்கு வந்ததும் கருப்பா மாறிப்போச்சு. அத பார்த்து மூணு பேரும் பயந்து போனாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பொண்ணு இன்னொரு பூசணிக்காவ கையில எடுத்து பார்த்தா. அது கூட செகப்பா மாறிடுச்சு. சுகன்யா ஒரு பூசணிக்காவ கையில எடுத்து பார்த்தா. ஆனா அது வெள்ளை கலர்ல மாறிப்போச்சு. மூணு பேரும் சேர்ந்து அவங்கவங்க பூசணிக்காய பார்த்தாங்க. ஒன்னு கருப்பா, ஒன்னு செகப்பா, இன்னொன்னு வெள்ளையா மாறி இருந்தது. அத பார்த்த சுகன்யாவும் வீரையாவும் குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு வேலிய தாண்டி போய் பயந்துகிட்டு நின்னாங்க. என்னம்மா இது இப்படி ஆயிடுச்சு? உங்க அப்பா கிட்ட கேளுமா அப்படின்னு சுகன்யா சொல்லி சிரிச்சா. ஆனா இது ஏன் இப்படி நடந்ததுன்னு சுத்தி முத்தியும் பார்த்தாங்க. அப்போ வீரையாவோ அந்த மரத்துல கட்டப்பட்டு தொங்க விடப்பட்டிருந்த காஞ்ச பூசணிக்காவ பார்த்தாரு. வா வீரையா, என் கிட்ட வா. அங்கேயே நின்னுக்கிட்டு என்ன பாத்துக்கிட்டே இருந்தேனா எந்த பிரச்சனையும் தீராது. நின்னுக்கிட்டே இருக்காத வீரையா, என் கிட்ட வந்து இந்த காஞ்சு போன பூசணிக்காவ ஒரே அடியா உடைச்சு என்ன இங்கிருந்து விடுதலை செய்ய. அப்பா, இங்கிருந்து ஓடி போயிடலாம்பா அப்படின்னு மூணு பேரும் அங்கிருந்து கிளம்ப போனாங்க. அப்ப அந்த பூசணிக்காய் தோட்டம் தானா எரிய ஆரம்பிச்சது. அத பார்த்து மூணு பேரும் பயந்து போய் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் அவங்களுக்கு பேய் சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு. <laughs>
இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் அந்த மரத்துல தொங்கிட்டு இருக்க காஞ்சு போன பூசணிக்காய் தான் நினைக்கிறேன். அத போய் நான் உடைச்சிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு வீரையா தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு மரத்துல தொங்க விடப்பட்டிருந்த பூசணிக்காய் கிட்ட வந்தாரு. அந்த பூசணிக்காயை எடுத்து வேகமா நிலத்துல உடைச்சாரு. அப்போ அந்த பூசணிக்காவுல இருந்து பேய் வெளியில வந்தது. பேய பார்த்து மூணு பேரும் பயந்து போனாங்க. பயப்படாதீங்க, நான் உங்களை ஒன்னும் செய்ய மாட்டேன். என்ன நீங்க காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு நான் உதவி செய்ய போறேன். உங்க உதவிக்கு நான் மாய தங்க பூசணிக்காய் ஒன்ன தரேன் அப்படின்னு சொன்ன உடனேயே அங்க தங்க பூசணிக்காய் பிரத்யட்சமாச்சு. உங்களுக்கு எப்பப்ப தேவைப்படுதோ அந்த நேரத்துல இந்த மாய பூசணிக்காய் உங்களுக்கு தங்கத்தை தரும். அத வச்சு நீங்க சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லி பேய் அங்கிருந்து மாயமாயிடுச்சு.
அதுக்கப்புறம் வீரையா குடும்பம் அந்த மாய தங்க பூசணிக்காவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தது. அப்பையில இருந்து எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க.
பவானிபுரம்னு ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரு மத்த ஊருங்க மாதிரி இல்ல. அந்த ஊர்ல ஒரு பேய் இருந்தது. அந்த பேய் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாரையும் தான் கட்டுப்பாடுல வச்சுக்கிட்டு அதுக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் அந்த ஊர் மக்களை தான் வசம் கொண்டு வந்து அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்தி கொன்னு தான் ஆத்திரத்தை தீர்த்துக்கிட்டு இருந்தது. இப்படி ஒரு தடவை ஒரு கணவனை தான் கிட்ட கொண்டு வந்து அவன் மனைவியை போய் கொடுமைப்படுத்த சொல்லிக்கிட்டு இருந்தது.
நான் ஆணையிடுறேன், நீ வீட்டுக்கு போய் உன் மனைவியோட காலை ஒரு ரம்பத்தால வெட்டி எடு. அவளோட கத்தல் எனக்கு இங்க கேட்கணும்.
இப்படி அந்த பேய் சொன்னதும் அந்த கணவன் அந்த பேயோட பேச்சை கேட்டு அந்த பேய் சொன்ன மாதிரியே தான் மனைவியை கொடுமைப்படுத்தினான். இந்த மாதிரி அந்த ராட்சச ஆனந்தத்துல இருந்தது அந்த பேய். அந்த ஊர்ல யாரையுமே சந்தோஷமா வாழ விடாத அந்த பேய். இப்படி நாட்கள் போயிட்டே இருந்தது. இப்படி இருக்க பக்கத்து ஊர்ல வாணின்னு ஒரு அதிக தெய்வ பக்தி கொண்ட பெண் இருந்தா. அவளை தான் அத்தை மாமா வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டதால வேற வழி இல்லாம நடுத்தருக்கு வந்துட்டா. தினம் தினம் ஒவ்வொரு ஊரா திரிஞ்சு அவ வாழ்க்கைய நடத்தி வந்தா. ஒரு நாள் ரொம்ப பசியில இருந்த வாணி எங்கேயுமே சாப்பாடு கிடைக்காததால மனசுல இப்படி நினைச்சா.
போகட்டும், இந்த வேளை நமக்கு உணவு கிடைக்கலன்னா அது அந்த கடவுளோட சித்தம்தான். சாப்பிடாம இருக்கிறது உடம்புக்கு நல்லது தானே. விரதம் இருந்தா நல்லதுதான்.
இப்படி எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தை பொருட்படுத்தாம எல்லா பாரத்தையும் கடவுள் மேலேயே போட்டு வாழ்ந்து வந்தா. இப்படி வாணி ஒரு நாள் ஊர் ஊரா சுத்தி கடைசியில் இந்த பவானிபுரத்துக்கு வந்தா. அப்போ அந்த ஊர்ல இருந்த பேய் வாணி கண்ணுக்கு தெரியாம வாணி கிட்ட போய் மனசுல இப்படி நினைச்சுது.
புது மனுஷி ஊருக்குள்ள வந்திருக்கா, எனக்கு புது அலறல் சத்தம் காதுல விழப்போகுது. ஆமா, எப்பவுமே அதே குரல், அதே அலறல் சத்தம் கேட்டு கேட்டு எனக்கு கூட ரொம்ப போர் அடிச்சிருச்சு.
இப்படி அந்த பேய் நினைச்சுது. ரொம்ப பசியில இருந்த வாணி ஒரு வீட்டுக்கிட்ட போய் இப்படி கேட்டா.
யாராவது இருக்கீங்களா? ஒருவேளை சாப்பாடு போடுறீங்களா?
இப்படி வாணி கேட்டதும் அதை பார்த்துட்டு இருந்த பேய் வாணி மேல ஏதோ ஒரு மந்திரத்தை போட ஆரம்பிச்சுது. ஆனா வாணி மேல அந்த மந்திரம் எதுவும் வேலை செய்யல. அப்போ அதை பார்த்து அந்த பேய் நினைச்சுது,
ஓஹோ, இந்த பொம்பளை ரொம்ப கடவுள் பக்தி கொண்டவளா இருக்காளே, நம்மளோட மந்திரம்லாம் இவ மேல வேலை செய்ய மாட்டேங்குதே. சரி, அப்படின்னா அந்த கடவுளை பத்தி யோசிக்க விடாம பண்ணிட்டோம்னா இவளுக்குள்ள இருக்கிற அந்த கடவுள் பக்தி குறைஞ்சிடும். அப்ப இவளை காப்பாத்துறதுக்கு எந்த கடவுள் வராரோ நானும் பாக்குறேன் அத. அதுக்கப்புறம் இவ கூட என்னோட வசமாயிடுவா. கொஞ்ச காலம் இந்த புது அலறல் சத்தத்தை கேட்க முடியும்.
வாணி கண்ணுக்கு பேய் தெரியாததால, அந்த பேய் பேசுறது வாணிக்கு கேட்காததால வாணி எதுவும் தெரியாம நடந்து போயிட்டு இருந்தா. அங்க இருந்த ஒரு கோவில் கிட்ட போய் வேண்டி கேட்டுக்கிட்டா.
என்ன நீ எவ்ளோ சோதிச்சாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் கடவுளே. உன்னோட ஐக்கியமாயி உன்னோட நாமத்தையே சொல்லிட்டு இருப்பேன்.
இப்படி ரொம்ப பக்தியோட வேண்டிட்டு இருந்தா வாணி. என்னதான் கஷ்டம் வந்தாலும் அது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு வாணி கடவுளை வேண்டிக்கிட்டே இருந்தா. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பேய் ரொம்ப வெறுத்து போய் வாணியை எப்படியாவது கடவுள்கிட்டேந்து திசை திருப்பி தான் வசம் கொண்டு வந்து அவளை கொல்லணும்னு முடிவு பண்ணுச்சு.
யாரு நீ?
இப்படி வாணி அந்த பேயை பார்த்து பயந்து போய் கேட்டா. அப்போ அந்த பேய் வாணியை பார்த்து சொல்லுச்சு,
பார்த்தா உனக்கு தெரியலையா பேய்? இன்னியோட உன்னோட கதை முடிய போகுது.
இப்படி சொல்லி வாணிய துரத்த ஆரம்பிச்சது பேய். பேய்கிட்டேந்து தப்பிச்சு ஓடி அங்க இருந்த ஒரு சிவலிங்கத்துக்கிட்ட போய் வேண்டினா.
கடவுளே, நீதான் என்ன காப்பாத்தணும். இத்தனை நாளா உன்னோட சோதனைக்கெல்லாம் நான் நிலையா நின்றேன். இனி எனக்காக நீதான் என்னோட நிக்கணும் சுவாமி.
இப்படி வேண்டி அங்கேயே உட்கார்ந்துட்டா வாணி. அப்போ அந்த பேய் தான் கையில இருந்த ஒரு பெரிய கத்திய வச்சு வாணிய வெட்ட போச்சு. அப்போதான் அங்க ஒரு அதிசய ஒளி வந்தது. அந்த ஒளியிலேருந்து ஒரு அபூர்வ சக்தி வந்து அந்த பேய பஸ்மமாக்கிடுச்சு. அந்த நொடியிலேருந்து பேய் வசியப்படுத்தி வச்சிருந்த அந்த ஊர் மக்கள் எல்லாம் அதை விட்டு வெளியில வந்தாங்க. வாணி அந்த கடவுளோட அருளால அந்த பேயோட தொல்லையிலேருந்து மீண்டு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டா. கடவுளுக்கு நன்றியை சொன்னா. அதுக்கப்புறம் கடவுள் எவ்வளோதான் சோதிச்சாலும் வாணி அதெல்லாம் எதிர்கொண்டதால அப்பத்துலேருந்து அவ கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்தது. வாழ்நாள் முழுக்க அவளுக்கு எந்த கஷ்டமும் இருக்காதுன்னும் இறந்தக்கப்புறம் ஸ்வர்க்கத்துக்கு போவேன்ற வரத்தையும் கொடுத்தார் கடவுள்.
ராமாந்தபூர்ல இருக்கிற ராதம்மா மீனா ரொம்ப ஏழை அம்மா பொண்ணு. ரெண்டு பேருமே வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அந்த வீட்டில் கிடைக்கிற பழைய சோறை தன்னோட வயித்தை நிரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன வீட்டில் தான் அவங்க இருக்காங்க. என்னைக்கும் போல அன்னைக்கும் அவங்க வீட்டு வேலை செய்யறதுக்காக கிளம்பினாங்க. அம்மா, ஊர் மொத்தமும் சேர்ந்து சர்பஞ்ச் வீட்டுக்கு போயிருக்காங்கல்ல, நாமளும் போலாமா? அங்க ஒன்றும் நடக்காதும்மா. ஊர்ல இப்போ வர வர காசும் நகையும் திருடு போகுதுல, அதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்கம்மா. நமக்கு எதுக்கு இந்த வம்பெல்லாம்? வேலை செஞ்சு பொழைக்கிறோம், நம்ம வேலைக்கு போலாம். சரிம்மா, நீ எப்படி சொல்றியோ நான் அப்படியே கேட்குறேன். அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி அவங்க வீட்டு வேலை செய்யற எதிரெதிர் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அதே ஊர்ல இருக்கிற மல்லையா காய்கறியை வித்துக்கிட்டே அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லார பத்தியும் கேட்டுக்கிட்டு விசாரிச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டு வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் நைட்டு யாருக்கும் தெரியாம அந்த வீட்டுல போய் திருடுறதுக்கு தனக்கு வசதியா இருக்கும்னு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்றாரு. ஒரு நாள் நைட்டு ராதம்மாவும் மீனாவும் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவங்க கட்டில்ல படுத்துக்கிட்டு இருக்காங்க. நாய் கத்திக்கிட்டே இருந்துச்சு.
மீனாக்கு முழிப்பு வந்துருச்சு. ரொம்ப பயந்து போறா. அம்மாவை எழுப்புறதுக்காக முயற்சி பண்றா. அம்மா, வெளியில நாயெல்லாம் கத்துதுமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. ராதம்மா எந்திரிச்சு வந்து வெளியில பாக்குறா. அங்க நாயை விரட்டி விட்டுட்டா. அப்போ அங்க ஒரு கருப்பான ஒரு இடத்துல ஒரு திருடன் தெம்பட்டான். ஐயோயோ திருடன் அப்படின்னு ரொம்ப கத்தி சொல்லி ராதம்மா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அது உடனே மல்லையா பார்த்துட்டான். மல்லையா உடனே இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
இந்த ராதம்மா என்ன அடையாளம் கண்டுக்குச்சா என்ன? ஒருவேளை வெளியில போய் யார்கிட்ட சொல்லிட்டா? சரி சரி, இப்ப ராதம்மாவை பத்தி எதுக்கு, அப்புறம் யோசிக்கலாம். முதல்ல அந்த வீட்டுக்கு போகணும்.
நினச்சிக்கிட்டே அங்கிருந்து ராதம்மா வேலை செய்யற அந்த வீட்டுக்கிட்ட வந்தான். செவரேறி குதிச்சு உள்ள போறான். அவன் போட்ட பிளான் பிரகாரமே உள்ள போய் பீரோவை ஓபன் பண்றான். நகையெல்லாம் பையில போட்டுக்கிட்டு அங்கிருந்து திரும்பி ராதம்மாவோட வீட்டுக்கு வரான். ஜன்னல் வழியா பாக்குறான். ராதம்மாவும் மீனாவும் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு நகையை எடுத்து அந்த ஜன்னல் வழியா கட்டில் கீழே போட்டுட்டான். அதுக்கப்புறம் அங்கிருந்து போயிட்டான். அடுத்த நாள் காலையில ராதம்மா வேலைக்கு வராங்க. அந்த வீட்டோட எஜமானி சுபத்ரா தான் வீட்டுல திருடு போச்சுன்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்குள்ள மீனா அந்த வீட்ல இருந்து நகையை எடுத்துக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட வரா. அம்மா, இது என்னம்மா நம்ம வீட்டுல கிடைச்சிருக்கு, இது யாருது? அதை கொண்டு வரும்போது சுபத்ரா அந்த நகையை பார்த்துட்டா. இது என்னோடதுன்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ராதம்மா தான் இதை திருடினாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள போட்டு நல்லா அடிக்கிறா. அதுக்கப்புறம் கிராம பஞ்சாயத்து முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே ராதம்மாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த அவமானத்தை தாங்க முடியாத ராதம்மா அங்கிருந்து ஓடி போய் கிணத்து மேல இருந்து கீழே குதிச்சு இறந்து போயிடுறாங்க. செத்ததுக்கு அப்புறமா ராதம்மா பேயா மாறிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு தன்னோட பொண்ணு ராதா கிட்ட மட்டும் அம்மா மாதிரி இருந்து நைட்டு படுத்ததுக்கு அப்புறமா ராதம்மா திருப்பியும் பேயா மாறி சுபத்ராவோட வீட்டு முன்னாடி வராங்க. முதல்ல இந்த தங்க திருடன் யாருங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போதே ஒருத்தர் கருப்பான மாஸ்க் போட்டுக்கிட்டு அந்த பக்கம் போறத கவனிச்சது. அந்த பேய் அவன் பின்னாடியே போகுது. மல்லையா தன்னோட வீட்டுக்கு வந்துட்டான். முகத்துக்கு இருக்கிற அந்த மாஸ்கை கழட்டிட்டு இதை பார்த்த அந்த பேய் ஷாக் ஆகுது.
இவன் தான் அந்த நகையை திருடினவனா? இருக்கு இவனுக்கு, இப்போ பாரு.
அப்படின்னு ராதம்மா கத்தி கத்தி சிரிச்சா. அவ்வளவுதான், மல்லையாவோட வீட்டுல இருந்த அந்த தங்க நகைங்கள் எல்லாம் அப்படியே காத்துல மிதக்க ஆரம்பிச்சது. மல்லையா ஷாக் ஆகுறான். அவனுக்கு எல்லாமே குழப்பமா இருக்கு. அவனுக்கு சிரிப்பு சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கு.
<laughs> யார் நீ?
என்னப்பா, தங்க நகை வேணுமா?
அப்படின்னு அந்த பேய் மல்லையா முன்னாடி வந்துச்சு. அவ்வளவுதான், பேயை பார்த்த மல்லையா அப்படியே பயந்து போறாரு.
என்னை கொன்னுடாத, என்னை விட்டுடு.
அதுக்கப்புறமா அந்த பேய் ராதம்மாவா மாறிடுச்சு. இதை பார்த்த சிவையாக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சு போச்சு.
ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் முன்னாடியும் இந்த தங்கத்தை திருடுறது நான் தானே ஒத்துக்கிறேன், என்னை விட்டுடு. நீ பண்ண தப்பை சரி பண்ற அவகாசமா இதை நினச்சிக்கோ. எனக்கு இதுக்கு முன்னாடி இருந்த பேரையும் என் பொண்ணுக்கு அம்மாவையும் உன்னால் கொடுக்க முடியுமாடா? என்னை மன்னிச்சிடு ராதம்மா. நாளைக்கு நான் ஊருக்கு முன்னாடி நான் பண்ண தப்ப எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில மல்லையா அங்க போய் தான் பண்ண எல்லா தப்பையும் ஒத்துக்கிட்டு ஊர் ஜனங்க முன்னாடி சரண்டர் ஆயிட்டான். தப்பையும் ஒத்துக்கிட்டான். இது மூலமா அந்த ஊரோட பெரிய மனுஷன் மல்லையாவை போலீஸ்கிட்ட பிடிச்சு கொடுத்துறாரு. அந்த பேய் ராதம்மாவா மாறி பொண்ணை பார்த்துக்கிட்டே வரா.
முன்பொரு காலத்துல அவந்திபுரம் அப்படிங்கிற ஊர்ல அபர்ணாங்கிற 16 வயது பொண்ணு இருந்தா. அவளும் அவளோட அப்பாவும் மட்டுமே அந்த வீட்ல இருந்தாங்க. அவங்க பானை செஞ்சு வாழ்ந்து வந்தாங்க. அவங்க அப்பாக்கு வயசாயிட்டதுனால ரோடு ரோடா போய் பானை விக்க முடியல. அதனால அபர்ணா அப்பாக்கு உதவி செய்யணும்னு முடிவு பண்ணா. அவங்க அப்பா செஞ்ச பானைய ரோடு ரோடா கொண்டு போய் வித்தா. அப்பா, நீங்க தினமும் செஞ்சு கொடுக்கற பானை இந்த ஊர்ல விக்கவே மாட்டேங்குது. அதனால இதெல்லாம் பக்கத்து ஊர்ல விக்க போறேன்.
பக்கத்து ஊர்லயா? என்னம்மா சொல்ற? வர்றதுக்குள்ள இருட்டாயிடும். அப்படி வர்றது நல்லதில்ல.
ஒன்னும் ஆகாதுப்பா. அந்த மாதிரி போனாதான் நம்மளால பணம் சம்பாதிக்க முடியும். எனக்கு ஒன்னும் பயம் இல்ல. என்னால போயிட்டு வர முடியும்.
அது இல்லம்மா, நீ தைரியமான பொண்ணுதான், அது எனக்கு தெரியும். ஆனா நம்ம ஊர் எல்லையில ஒரு பாழடைஞ்ச பங்களா இருக்குல்ல, அங்க இருட்டுனதுக்கு அப்புறம் பேய் நடமாட்டம் இருக்காம். அதனாலதான் அதுக்கு பயந்துட்டு அங்க யாரும் போமாட்டாங்க.
அப்படியாப்பா? சரி, நான் சீக்கிரமா வந்துடுறேன். நீங்க எதுவும் பயப்படாதீங்க.
சரிம்மா, சீக்கிரமா வா. விக்கலனாலும் பரவாயில்ல, நீ வந்துடு.
அபர்ணா கூட நிறைய பானை எடுத்துட்டு போய் நல்லா வித்தா. எல்லா பானையும் வித்துருச்சு. பானை வித்ததுல நேரம் கழிஞ்சதே தெரியல. ரொம்ப இருட்டாயிடுச்சு. அடடா, இருட்டாயிடுச்சே, நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு பயந்துகிட்டே வேக வேகமா நடந்தா. ஊர் எல்லையில இருந்த அந்த பாழடைஞ்ச பங்களா வந்த உடனே முழுசா இருட்டாயிடுச்சு. தூரத்துல நாயெல்லாம் குரைச்சுது. என்ன செய்யறதுன்னு தெரியாம வேக வேகமா நடந்தா. அந்த வீட்டுக்கிட்ட போன உடனே ஏதோ நடந்த மாதிரி இருந்தது. அவ்வளவுதான், அவ மயங்கிட்டா. கண்ணு முழிச்சு பார்த்தா அவளுக்கே தெரியாம அந்த பங்களாக்குள்ள இருந்தா. அந்த பங்களா பார்க்கவே வினோதமா இருந்தது.
வா அபர்ணா வா, உனக்காக தான் நான் இவ்ளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தேன்.
யார் நீ? நான் எப்படி இங்க வந்தேன்? நான் வீட்டுக்கு போகணும். எங்க அப்பா எனக்காக காத்துக்கிட்டு இருக்காரு.
உங்க அப்பா இங்க இருக்கும்போது நீ யார தேடி போற?
எங்க அப்பா எப்படி இங்க வந்தாரு?
அம்மா அபர்ணா, இங்க வாம்மா. உன்னை தேடி தான் இங்க வந்தேன்.
அத கேட்டதும் அபர்ணா அங்க போனா. அப்பா, அப்பா, இங்க எதுக்கு வந்தீங்க?
<laughs> பரவாயில்லையே, அப்பா மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கியே. பரவாயில்ல, இந்த கூடைக்குள்ளாரதான் உங்க அப்பா இருக்காரு. கூடைய எடுத்து உங்க அப்பாவை காப்பாத்தி கொண்டு போ.
அப்பா அங்கதான் இருக்காருன்னு நினைச்ச அபர்ணா எதையும் யோசிக்காம கூடைய எடுத்து பார்த்தா. அவ்ளோதான், அந்த அரண்மனை முழுக்க பயங்கரமான சத்தத்தோட முழுசா இருட்டாயிடுச்சு. உடனே அந்த கூடையில இருந்து ஒரு பேய் வெளியில வந்து அபர்ணாவ புடிச்சுக்குச்சு. அவ கூடைய எடுத்து தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டா.
அம்மா அபர்ணா, வந்துட்டியா? உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படியாப்பா, அதான் வந்துட்டேன்ல. சாப்பிட்டீங்களா? எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, சாப்பாடு போடுங்க.
நான் சாப்பிட்டேம்மா. இன்னைக்கு காய்கறி எதுவும் கிடைக்கல, அதனால நான் வெறும் சாப்பாடு வச்சு கஞ்சி செஞ்சிருக்கேன்.
என்னது, என்ன கஞ்சி சாப்பிட சொல்றீங்களா? என்ன சொல்றீங்க? எனக்கு மீன் குழம்பு வேணும், உடனே வேணும். அபர்ணா என்ன இவ்ளோ வினோதமா பேசுறா அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டாரு.
நாளைக்கு செஞ்சு தரேம்மா
அப்படின்னு சொல்லி படுத்து யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. அபர்ணா கூட உள்ள போய் படுத்துக்கிட்டா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அபர்ணாவை பிடிச்ச பேய் வெளியில வந்து ஒரு பானைக்குள்ளார போய் பூந்துக்குச்சு. அத பார்த்த அபர்ணா பயத்துல அலற ஆரம்பிச்சுட்டா. அப்பா பேய், அப்பா பேய், என்ன காப்பாத்துங்க! அப்பா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு ஓடி வந்தாரு.
அம்மா அபர்ணா, என்னாச்சுமா, ஏன் கத்துற?
அப்பா, அங்க அங்க பேய், அந்த அந்த பானைக்குள்ள இருக்கு.
பேயா? பானைக்குள்ள பேயா?
அப்படின்னு பானையை எடுத்து எட்டி பார்த்தாரு. அவ்வளவுதான், பானைக்குள்ள இருந்த பேய் அவரை புடிச்சுக்குச்சு. உடனே அவங்க அப்பா பேயா மாறிட்டாரு
<laughs>
அப்படின்னு சிரிச்சு,
ஏன் பயப்படுற? உன்னாலதான் நான் விடுதலை அடைஞ்சு வெளியில வந்திருக்கேன். உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன், பயப்படாத.
அபர்ணா தைரியத்தோட, ஆமா யார் நீ, எதுக்கு அந்த பங்களால நீ இருக்க அப்படின்னு கேட்டா.
உங்க ஊரு ஜமீன்தார் என்னை ஏமாத்தி என்ன அந்த வீட்ல கொன்னுட்டாரு. மந்திரவாதிய வச்சு அந்த வீட்லயே என்ன அடைச்சிட்டாரு. அன்னையில இருந்து நான் அங்கேயே தான் இருக்கேன். என்னை பார்த்து பயந்து அந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்க. நீ தான் வந்து என்ன எப்படியோ காப்பாத்திட்ட. உன்னையும் உங்க அப்பாவையும் நான் எதுவும் செய்ய மாட்டேன். என்ன ஜமீன்தார் வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
உன்னை கூட்டிட்டு போனா எங்க அப்பாவை நீ விட்டுடுவியா?
கண்டிப்பா உங்க அப்பாவை நான் விட்டுடுவேன். உன் உதவிக்கு தங்க நாணயம் கூட கொடுக்கறேன். இந்தா, என்ன கூட்டிட்டு போ.
சரி வா போலாம் அப்படின்னு ஜமீன்தார் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. ஜமீன்தார் வீட்ல தூங்கிட்டு இருந்தாரு. அத பார்த்த பேய்க்கு பயங்கரமா கோவம் வந்தது.
என்னை ஏமாத்தி சாகடிச்சிட்டு நல்லா தூங்குறியா?
உன்னை விட மாட்டேன் அப்படின்னு அவங்க அப்பா உடம்புல இருந்து வெளியில வந்து ஜமீன்தார ஒரே கையாலே தூக்கிடுச்சு. யாரு நீ அப்படின்னு பயந்துட்டே எழுந்திருச்சாரு ஜமீன்தார். <laughs> என்ன தெரியலையா? அந்த பங்களால என்ன சாகடிச்சியே, உன்னை விட மாட்டேன். உன்னையும் அங்கேயே கொண்டு போய் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி ஜமீன்தார கூட்டிட்டு பங்களாக்கு போயிடுச்சு. அபர்ணாவும் அவங்க அப்பாவும் அவங்க வீட்டுக்கு நடந்து போயிட்டாங்க.